அன்பு உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். இந்த பொன்னான மாலை பொழுதில் நமது காக்கும் கரங்கள் அறக்கட்டளை மாத்தியோசி குழுமம் நடத்தக்கூடிய இந்த பட்டிமன்ற நிகழ்விற்காக வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் அம்மா அவர்களுக்கும் மற்றும் சக பேச்சாளர்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஒரு அருமையான பட்டிமன்ற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. என்னவென்றால், திரை இசை பாடல்கள் சமுதாயத்தை சீர்படுத்துகிறதா சீர்குலைக்கிறதா? இந்த பட்டிமன்றத்திற்கு நடுநிலை தீர்ப்பை வழங்குவதற்காக நம்முடன் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முனைவர் இரா முருகேஸ்வரி, தமிழாசிரியர், காரைக்குடி, சிவகங்கை மாவட்டத்திலிருந்து நம்மோடு இணைப்பில் இருக்கின்றார். அம்மா அவர்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். அம்மா அவர்கள் கல்வி பணி செய்வதையே மிகச்சிறந்த பணியாக எண்ணி பணியாற்றி வருகின்றார். அம்மா அவர்களுக்கு கல்வி கற்பித்து கொடுப்பது இரு கண்கள் என அவர்களிடம் பயிலும் மாணவ மாணவியருக்கு போதித்து வருகின்றார். முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக கல்வி பணியில் சிறந்து விளங்கி வருகின்றார். அம்மா அவர்கள் அன்பாசிரியர் விருது, சேவை செம்மல் விருது, அப்துல் கலாம் விருது, மனிதநேய விருது, ராஜ கலைஞன் விருது, பல்வேறு அமைப்புகளின் மூலமாக ஆண்டுதோறும் நல்லாசிரியர் விருது, வள்ளுவர் விருது, நூற்றுக்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றுள்ளார். கடந்த வாரம் கனவு ஆசிரியர் விருதிற்காக தேர்வாகி உள்ளார். இடைநிலை ஆசிரியராக பணியேற்று தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் என பத்து ஆண்டுகள் பதவி வகித்து தற்போது மாணவர்களின் நலன் மற்றும் பெற்றோரின் விருப்பத்திற்கிணங்க விருப்பமுடன் உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியேற்றி வருகின்றார். இசையுடன் பாடங்களை நடத்துவதில் பெரும் பங்கு இவருக்கு இருக்கிறது. பொம்மலாட்டம் வாயிலாக கதை சொல்லி நாட்டுப்புற நாடக கலைகளை மாணவர்களிடத்தே வளர்த்து வருகின்றார். நாட்டுப்புற கலைகளை கற்றுக் கொடுப்பவராக, மாணவர்களிடையே பல்திறன் வளர்ப்பவராக அவரால் முடிந்த பணிகளை செய்து வருகின்றார். தொடர்ந்து இடைவிடாது பதிமூன்று ஆண்டுகளாக அரிமா இயக்கத்தில் அவரை இணைத்து கொண்டு மக்களுக்கும் மாணவர்களுக்கும் பள்ளிக்கும் சேவையாற்றி வருகின்றார். இன்னும் பற்பல இருக்கின்றன அம்மையாரை பற்றி சொல்வதற்கு. இருப்பினும் சுருக்கமாக சொல்லியிருக்கின்றேன். பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற கலை திருவிழாவில் சிவகங்கை மாவட்டத்திலேயே பொம்மலாட்டத்தில் இவர்களது பள்ளி மாணவர்கள் முதலிடம் பெற்று திகழ்கின்றார்கள். அத்தகைய பெருமை மிகுந்த அம்மையார் அவர்கள் இன்றைய தினம் நமக்கு நடுவராக வந்திருப்பது அனைவருக்கும் பெருமையே. நன்றி.